நம்ம நாட்டினுடைய ஒன்றிய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம், நிதித்துறை, LIC இந்த மூன்று அரசாங்க அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குவதற்கு நாங்கள் முன்வருகின்றோம். எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி ரூபாய்களை கொடுத்து அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக இந்த வாஷிங்டன் போஸ்ட் என்ற அந்த பத்திரிகை தகவலை வந்து வெளியிடுறாங்க. LICயில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்கள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்து அதானி குழும பங்குகளை வாங்குறது வந்து ஒன்றிய அரசினுடைய முழு ஒப்புதலோட, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம், அந்த நிதி அமைச்சகனுடைய முழு ஒப்புதலோட தான் இந்த பங்குகள் வந்து வாங்கப்படுது அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், சமீபத்தில் அமெரிக்காவினுடைய தி வாஷிங்டன் போஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிக பிரபல்யமான பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு ரிப்போர்ட் சம்பந்தமான தகவல்கள். இந்த புலனாய்வு ரிப்போர்ட் என்பது அனைத்து இந்திய மக்களையுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அப்படி என்ன ஒரு தகவலை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியான கடன் நெருக்கடி மற்றும் சர்வதேச விசாரணைகளில் சிக்கித்த வைக்கக்கூடிய அதானி குழுமத்தினுடைய ஒரு நபராக இருக்கக்கூடிய கௌதம் அதானி அவருடைய அந்த நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்காக வேண்டி இந்த மோடி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம், அதன் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் பல லட்சம் கோடி இந்திய மக்களுடைய, ஏழை மக்களுடைய பொருளாதாரத்தை தூக்கி கௌதம் அதானிக்கு வந்து கொடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தொடர்பாகத்தான் அந்த தி வாஷிங்டன் போஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்திரிகை வந்து புலன் விசாரணை நடத்தி அதற்குரிய அந்த ரிப்போர்ட்டை ஆதாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த நரேந்திர மோடி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கத்தில் அமைந்ததிலிருந்து தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அதானி குழுமத்திற்காக வேண்டி ஏராளமான சலுகைகளை இந்த மோடி அரசாங்கம் கொடுக்கின்றது. பல லட்சம் ரூபாய் பொருளாதாரத்தை அவர்களுக்கு வந்து தூக்கி கொடுப்பது, அது மாதிரி ஏராளமான வரி சலுகைகளை வந்து அதானி குழுமத்துக்காக வேண்டி அறிவிப்பது, அது அதிகமான கடன் உதவி இந்த அதானி குழுமத்துக்கு வந்து செய்கிறது, ஏராளமான ரூபாய்களை பொருளாதார கடன் வாங்கிய அந்த பொருளாதாரத்தை வந்து தள்ளுபடி செய்கிறது என்று சொல்லி ஏராளமான அம்சங்களை இந்த அதானி குழுமத்திற்காகவும் அதில் இருக்கக்கூடிய அந்த பெரும் பொருளாதார முதலைகளுக்காக வேண்டி இந்த மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக அவர்களுக்கான அந்த சலுகைகளை செய்து கொண்டே வருகின்றது. இந்த அதானி குழுமம் தொடர்ச்சியாக பொருளாதார குற்றச்சாட்டுகள்ல, பொருளாதார மோசடிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட்டு வெளிவந்ததுக்கான காரணம், அதற்கான முழு தகவல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது மாதிரி ஏராளமான பொருளாதாரம் அந்த நிறுவனத்துக்கு தூக்கி கொடுக்கப்படுது.
சமீப காலமாக இந்த அதானி குழுமத்தினுடைய பங்குகள் பார்த்தோன்னு சொன்னால் தொடர்ச்சியாக சரிந்து கொண்டே வருகின்றது. அது மாதிரி பல நிலைகளில் வந்து இந்த அதானி குழுமத்தின் மீது பொருளாதார மோசடி குற்றச்சாட்டுகள் பல எதிர்க்கட்சிகள் வந்து பல நேரங்களில் இதை வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகளும் தொடர்ச்சியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மாதிரி பல பொருளாதார நிபுணர்கள் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக எடுத்து வைக்கக்கூடிய நிகழ்வை வந்து பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவினுடைய ஹிண்டன்பர்க் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனம், இந்த நிறுவனம் அதானி குழுமத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பொருளாதார குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக வந்து இவர்களும் வைக்கிறாங்க. இப்படி வைக்கக்கூடிய அந்த நிலையில அதானி குழுமத்தினுடைய பங்குகள் தொடர்ச்சியாக வந்து சரிவு பாதையை நோக்கி போகுது. கிட்டத்தட்ட பனிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து அந்த பங்குகள் வந்து அதானி குழுமத்தினுடைய பங்குகள் சரிவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. சர்வதேச நீதிமன்றம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றங்கள்ல அதானி குழுமத்தின் மீதும் இந்த கௌதம் அதானியின் மீதும் பல வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுது. குற்றவியல் வழக்குகளாகவும் சிவில் வழக்குகளாகவும் வந்து பல வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு தொடுக்கக்கூடிய நிகழ்வும் சரி, அதானி குழுமத்தினுடைய பங்குகள் வந்து குறைந்து கொண்டே போறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஒட்டுமொத்த அதானி குழுமத்துக்கும் ஏற்படுத்துது. இதனால வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இனிமேல் இந்த அதானி குழுமத்திற்கு நாங்கள் கடன் உதவி நாங்கள் செய்ய மாட்டோம், எந்த விதமான பொருளாதார உதவியும் கடனும் நாங்கள் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்ற முட்டுக்கட்டையும் சேர்த்து போடுறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம நாட்டினுடைய ஒன்றிய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம், நிதித்துறை, LIC இந்த மூன்று அரசாங்க அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குவதற்கு நாங்கள் முன்வருகின்றோம். எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி ரூபாய்களை கொடுத்து அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக இந்த வாஷிங்டன் போஸ்ட் என்ற அந்த பத்திரிகை தகவலை வந்து வெளியிடுறாங்க. LICயில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்கள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்து அதானி குழும பங்குகளை வாங்குறது வந்து ஒன்றிய அரசினுடைய முழு ஒப்புதலோட, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம், அந்த நிதி அமைச்சகனுடைய முழு ஒப்புதலோட தான் இந்த பங்குகள் வந்து வாங்கப்படுது அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. இப்போ இந்த ஐயாயிரம் கோடி மட்டுமல்லாமல் இன்னும் LICயில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய்களை இதற்காக வேண்டி செலவழித்து அதனுடைய பல பங்குகள் இருக்கும். அது அதானி குழுமத்திற்கென்று பல வழிவகைகளில் வந்து முதலீடு செஞ்சிருப்பாங்க. அத்தனை முதலீடுகளையும் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அதற்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது என்பதை, இந்த வேலைகள் எல்லாமே நிதி அமைச்சினுடைய முழு ஒப்புதலோடு வந்து நடக்கின்றது என்பதையும் ஒரு ஆதாரத்தோட இந்த வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகையை வந்து குற்றச்சாட்டாக வச்சிருக்கு. இப்போ இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து முழுக்க முழுக்க மக்கள் சேமிக்கக்கூடிய ஒரு வட்டியில் அடிப்படையான பணம் தான். அதை வட்டிக்கு ஒருபோதும் நாம் வந்து ஆதரவாக இருக்க மாட்டோம். LICயினுடைய அந்த பொருளாதாரத்திற்கோ மக்கள் வந்து அந்த LICயில் வந்து பணம் போடுவதற்கோ நம்ம அந்த மார்க்கம் சம்பந்தமாக வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்கறது, அது சம்பந்தமான எல்லாமே வந்து ஹராம் என்ற பிரச்சாரத்தை நம்ம தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒருபோதும் நம்ம ஆதரவு கிடையாது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அத்தனை பொருளாதாரமும் ஏழை மக்களுடையது. ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய பொருளாதாரத்தை முதலீடு செய்த நாட்டு மக்களுடைய பணம் தான் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய். அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்து கொண்டு போய் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குறதுக்காக கொண்டு போய் போடுறாங்க. இப்போ இந்த நிலையில வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சில முன்னணி பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துல கொண்டு போய் அதனுடைய பங்குகள் இறங்கு முகமா இருக்குது, இதுல நாம் முதலீடு செய்யும் போது அது நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் என்று தெரிந்தே துணிந்தே கொண்டு போய் இவ்வளவு ஆயிரம் பொருளாதாரத்தை கொண்டு போய் அதில் கொண்டு போய் போடுறது என்பது மிகவும் ஆபத்தானது, அது வந்து ஒட்டுமொத்தமாக நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேராபத்தான ஒரு நிலையில தான் வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய இந்த நிதி அமைச்சகமும் சரி, LIC நிர்வாகம் சேர்ந்து கொண்டு அத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு போய் அதில் வந்து முதலீடு செய்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதிகமான ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்றாங்க. எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல், பொதுமக்களுடைய ஒரு பணம் இத்தனை ஆயிரம் கோடி என்ற அந்த எண்ணம் துளியளவும் இல்லாமல் மோடி அரசாங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய நிதி அமைச்சகம், ஒன்றிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அதிகமான பொருளாதாரத்தை கொண்டு போய் அதானி குழுமத்தில் முதலீடு செய்கிறது. அவர்கள் ஏதாவது கடன் கேட்டாங்கன்னு சொன்னா நாட்டினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பொருளாதாரத்தை தூக்கி கொடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு இவர்களுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறது என்று சொல்லி முழுக்க முழுக்க கார்ப்பரேட் அந்த முதலைகளினுடைய நலன் நாடக்கூடிய அரசாகத்தான் இந்த மோடி அரசாங்கம் இருக்குது. இதே மாதிரி தொடர்ச்சியாக இவர்கள் ஆட்சி கட்டில் எப்போது ஏறினார்களோ அந்த நாள் முதல் கொண்டு தொடர்ச்சியாக இவர்கள் இந்த கார்ப்பரேட்டுகள், அதிலும் குறிப்பாக இந்த அம்பானி, அதானி குழுமம், கௌதம் அதானி, இந்த இவர்களுடைய நலன் நாடக்கூடிய அரசாங்கமாக தான் இருக்குது. அவர்களுக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் துணிந்து செய்யக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்குது. இதே நிலை தொடரும் என்று சொன்னால் அது நாட்டினுடைய பொருளாதாரம் ஏற்கனவே அதல பாதாளத்தில் இருக்குது. ஏற்கனவே வந்து வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, நாட்டின் பொருளாதாரம் வந்து ரொம்ப ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே செயலை இவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய அளவில் வந்து நாட்டிற்கும் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேடாகத்தான் இருக்கும் என்பதை தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இருந்தாலும் கூட இந்த மோடி அரசாங்கம் அதை பற்றி எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் இதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்குது. இது நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை விளைவிக்கும். இது மாதிரி மக்கள் நலனை துளியளவும் கருத்தில் கொள்ளாத, மக்களை பற்றி துளியும் யோசிக்காத ஆட்சியாளர்கள் உடனடியாக ஆட்சிக்கட்டிலிருந்து இறக்கப்பட வேண்டும். நாட்டின் மீது அதிகம் அதிகமாக அக்கறை உடையவர்கள் தான் நாட்டை ஆளக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். அதை நம்முடைய பிரார்த்தனைகளில் நாம் சேர்த்துக்கொள்ளும் என்பதை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.